ராதிகா அழுதுகிட்டே இருக்காங்க. பயங்கரமாக தேம்பி தேம்பி அழறாங்க. அப்போ வாசுகி ஆறுதல் சொல்கிறாங்க. ஏய் எதுக்குடி இப்போ அழுதுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை அப்பா என்ன சொல்லிட்டு போனார் பார்த்தீங்களா? ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு. எனக்கு அந்த கல்யாணம் பிடிக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், நான் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவர் கூட தான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, என் புள்ள உனக்கு தான் நல்லா, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். அந்த தனத்தை எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் நான் கழட்டி விட்டுட்டு உன்னை நான் கதிருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு வாசுகி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க பொறுமையாக இருக்க சொல்லி, ஆனால் அப்பா அப்படி பொறுமையாக இல்லையே, இதுக்குள்ளேயே மாப்பிள்ளை பார்க்கணும் கல்யாணம் பண்ணணும் இல்லாத சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராதிகா கத்துறாங்க. அழாத நான் பார்த்துக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு சதி பண்ணி எப்படியாவது அந்த தனத்தை கதிர்கிட்டேருந்து ஃபுல்லாக பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் போட்டுட்ருக்காங்க. கதிர் தனம் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமுக்கு போகிறாங்க. போன உடனே அப்போ கதிர்கிட்ட தனம் கேட்குறாங்க, என்ன ராதிகாவுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்களா, மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு தானே கேட்குறாங்க. ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேன், மாமா அப்படி தானே சொன்னார், விடுங்க, ஒரு வழியாக அந்த ராதிகா கல்யாணம் பண்ணிட்டு போனால் நல்லதாக தான் இருக்கும். எங்கள் அம்மாவும் அந்த ராதிகாவும் சேர்ந்து போடுற ஆட்டம் தாங்கவே முடியல அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாங்க கல்யாணன்றது முக்கியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. சரி கதிர் நீங்கள் சாப்பிட்டீங்களா படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அப்படி தனம் படுக்கிறாங்க. படுக்கும்போது யோசிக்கிறாங்க, இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரியே நினச்சிட்டு படுத்துட்ருக்காங்க. தனம் அந்த பக்கம் கதிர் யோசிக்கிறாரு, தனம்மா ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்ல, இப்படியாப்பட்டவங்களுக்கு எங்கள் அம்மா போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தனத்தையே கதிர் நினச்சிட்டு அப்படி படுத்துட்ருக்காரு. அடுத்த நாள் காலைல எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு எப்பவும் போல் அங்கே ஆட்டோக்கு போகிறாங்க. ஆட்டோ ஓட்டுற இடத்துல அங்கே எல்லாருமே இருக்காங்க. என்ன தனம், ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஒன்றும் இல்லையா, அதுக்கே இப்படி வெக்கப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. சரி சரி, என்ன கதிர் உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அவர் நல்லா தான் பார்த்துக்கிறாரு, எப்போவுமே அவர் என்னை விட்டு கொடுக்காம பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் எங்களுக்கே தெரியுமே, இங்கே தான் நான் தான் பார்த்துட்ருக்கேனே உங்களோட ரொமான்ஸ் எல்லாமே. ரொமான்ஸ் அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. நாங்கள் சும்மா பேசிக்கிறோம். என்னது சும்மா பேசிக்கிறீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத நாங்கள் தான் பார்த்துட்ருக்கோம்ல. இங்கே பாரு தனம், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு அங்கே ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. சரிக்கா எனக்கு வேலை இருக்குது நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்த அப்படி தானே போகிறாங்க. கதிர் அப்போ தான் வராரு. ஹோட்டலில் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ ஒரு நிமிஷம் தனத்தை நினச்சி பார்க்குறாரு. என்ன டைம் ஆகுது, இன்னும் தனமாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாசல் எட்டி எட்டி பார்க்குறாரு. அவங்க மாமா பார்க்குறாரு, என்ன எட்டி எட்டி பார்த்துட்ருக்க? ஒன்றும் இல்லை தனமா இப்போது.